ஹலோ விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. நான் ஏற்கனவே சீட்ஸ் நிறைய போட்டிருந்தேன் இல்லைங்களா? இந்த துலுக்க சாமந்தி, கனகாம்பர விதைகள்லாம் முளைஞ்சிருக்கு, கட்டிங் வச்சலாம். அதெல்லாம் இப்போ நான் ரீபாட்டிங் பண்ணிடுறதுக்காக தாங்க இப்போ மாடிக்கிழவில் வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இது பாருங்க, இது வந்து இது பேர் என்னது, துலுக்க சாமந்தி செடி. இதுலேயே வந்து ரெண்டு மூணு ஐட்டம் இருக்குது. இந்த துலுக்க சாமந்தி, இது பேர் என்ன, ஆ ஃபைவ் ஓ கிளாக் பூவு, கனகாம்பரம் செடி எல்லாம் இருக்குது. நான் இப்போ ஃபஸ்ட்டு இதை துலுக்க சாமந்தி எடுக்க போகிறேன். ஏன்னு கேட்டால் இதுதான் ரொம்ப பெருசாக இருக்குது நம்ம வீட்டில். அதனால் இதை எடுத்துட்டு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வளர்த்த வளர்த்தது அதுதான் இந்த சீட் போட்டிருக்கோம். ஆனால் இது வந்து இவ்வளோ உயரமாக வந்து தான் நம்மளுக்கு கிளைகள் வந்திருக்கு. ஆனால் இது பாருங்க, இவ்வளோ ஷார்ட்லேயே கிளைகள் வந்திருக்குன்னா இதோட பூக்களோட அளவு எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. இப்போ நம்ம பாட்டிங் பண்ண போகலாம் வாங்க. அந்த கரண்டி எங்கே வச்சுட்டேன்னு தெரியல.
இப்போ இந்த இந்த பிளான்ட்டு தான் நம்ம ரீபாட்டிங். இது மல்லி செடி, கனகாம்பரம் செடி எங்கே இருக்குன்னு அதை வந்து நான் பிரித்து நடுறதுக்கு தாங்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்க, இது இதுதான் நம்மளோட அந்த சைஸ் பேர் என்னது, இதே செடி தான். அதுலேருந்து சீட்ஸ் தான் இதை போட்டு முளைச்சிருக்கு. ஆனால் அது எவ்வளோ ஹைட்டாக வளர்ந்து பூக்கள் வந்திருக்கு, கிளைகள் வந்திருக்கு. இந்த செடி வந்து இங்கே பாருங்க, இந்த செடி இவ்வளோ ஷார்ட்லேயே இத்தனை கிளைகள் வந்திருக்கு. அப்போ இது குறுகிய காலத்துலேயே பூக்கள் வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாங்க. இப்போ நான் நட போகிறேன் வாங்க. இங்கே பாருங்க, நேற்று நான் மண் கலவை போட்டு வச்சிருக்கேன். ஏற்கனவே நிறைய நம்ம வீட்டில் இருந்தது இல்லைங்களா பாட்ஸ், நான் வாங்கி வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் மண் கலவை போட்டு வச்சதுனால இது நடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா. எரு இருக்குது இதில், செம்மண். இதை பாருங்க, இதான் செம்மண், இது வந்து எரு, எரு மணல் மூணுத்தையும் கலந்து நான் வச்சுருக்கேன். நான் இதில் வேப்ப முன்னாக்கு போடணும்னு நினச்சேன், மறந்து வந்துட்டேங்க. நம்ம அப்புறமா கூட போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று வச்சுருக்கேன், ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சு பார்க்கலாம். இன்னும் இதோட வீரியம் பெருசாக வந்து கூட பெரிய பூக்களாக கூட வரலாம் இல்லைங்களா. ஆகினால அப்புறம் இன்னொரு செடியை எடுத்துக்கல. இதில் மல்லி இருக்குது. எனக்கு மல்லி தான் இந்த இப்போ இந்த சீசன் வர்றதுனால மல்லி முக்கியம் இருக்குது இல்லைங்களா. ஆகினால நான் மல்லி தான் முக்கியன்றதுக்காக நான் இப்போ ரீபோர்ட் பண்ண வந்திருக்கேன். இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற செடியெல்லாம் நம்ம ரிமூவ் ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னு கேட்டால் இதோட இதுவெல்லாம் அது எடுத்துக்கும். இது வந்து வின்கா செடி, இது என்ன கலருன்னு தெரியல. இதுலேயும் பாருங்க எத்தனை கிளை, ஒன்று ரெண்டு, ஷார்ட்லேயே எத்தனை கிளை வந்திருக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ இது மொத்தமே பூக்கள் வரும். இப்போ இதை நான் மண்ணை உதிர்க்க கூடாது. ஏன்னு கேட்டால் இது லேசான மண்ணு தான், களிப்பு மண்ணு கிடையாது. அந்த செம்மண்லாம் இறுக்கமாக இருக்கும் இல்லைங்களா, அதை மாதிரி மண்ணு கிடையாது இது. அப்படியே உதிர்ச்சியான மண்ணு தான். ஆகினால இதை நம்ம அப்படியே கூட நட்டுக்கலாம். இந்த இந்த செடிக்கு இவ்வளோ மண் வேணுன்ற அவசியம் கிடையாதுங்க. அதனால நம்ம மண்ணை குறைச்சிக்கலாம். இதில் வந்து அரை டப்பா இருந்தால் போதும். ஏன்னு கேட்டால் இதோட வேர்கள் வந்து குறுகி தானே இருக்கு. ஆகினால இது இவ்வளோ ஆழத்துக்கு போகிறதுக்கு சான்ஸ் கிடையாது.
இப்படி இப்படி கல்லுக்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் நம்ம உடச்சிக்கணும். இது பாருங்க, கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் இப்படி உடச்சிக்கணும்னா ஈஸியாக இருக்கும். நான் நேற்று கலந்து வச்சதுனால ஓரளவுக்கு இதோட சூடு போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நைட்டில் நடுறதுனால தண்ணி நல்லா ஊற்றிட்டோம்னா குளிர்ச்சி ஆகிடும். கொஞ்சம் அழுத்தி விட்டுக்கலாம். அதே மாதிரி இதையும் அழுத்தி விட்டுக்கிறேன். எனக்கு இந்த செடியை பார்க்க ஆசையாக இருக்குது, ஆகையினால தான் நான் செப்பரேட் பண்ணுறேன். இதில் வந்து இன்னும் என்ன இருக்குது, இந்த கனகாம்பரம் ஒன்று இருக்குது, இதோ இது ஒரு செடி இருக்குது. இது வந்து இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அப் அப்போ ஒரு பாட்டில் நடுறப்ப இது மட்டும் நடாதீங்க, இது கூட சேர்த்து இன்னொரு செடியும் நம்ம நட்டுக்கலாம். வாங்க, இன்னொன்று இருக்குது, அங்கே போகலாம். என்னடா இது சோதனை. இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு இல்லைங்களா? இப்போ இதில் வந்து அச்சுச்சோ இது உடச்சிக்கிச்சே, பார்க்கலாம். இது கிளைகள் வரும்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா? இதை நட்டு இதை பாருங்களேன், வேரோடு எடுத்தேன். காலையில் தண்ணி ஊற்றிட்டு தான் போனேன். இது கட்டிங் ஆயிடுச்சு. இதையும் சேர்த்து இது கூட நான் நட்டு வைக்கிறேங்க. பாருங்க, உடஞ்சிடுச்சு இது வேரோடு தோன்றப்போ. ஆக்சுவலாக அந்த கரண்டி இருக்கா பாருப்பா, அங்கே எங்கன்னா அதோ எங்கன்னா வச்சிருக்கேன் நான் பாரு கரண்டி. இதோ இருக்கு. கண்ணு தெரிய மாட்டுதுங்க வர வர எனக்கு கரண்டி இருக்கிற இடமே தெரியல. இதை பாருங்க, இதுல வந்து முக்காதானே இருக்கு, அதனால இதுல நட்டுக்கலாம். இது கொஞ்சம் நிழலா இருக்கு. பார்க்கலாம், அந்த உடஞ்சுதான் நட்டு இருக்கேன், வருதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம மூணு நட்டு இருக்கோம். இப்போ இதுல வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கு. இதுல தண்ணி இருக்கா இல்லைன்னு செக் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு தெரிஞ்சு தண்ணி இருக்குதுங்க. அது ஒண்டி எதனால உடஞ்சுதுன்னு தெரியலங்க. இதோ இன்னொன்று எடுக்கிறேன். இதை பாருங்க, இது கட்டாகல. அது வந்து பெண்டாய் வளர்ந்ததுனால அது மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேங்க. பாட்டிங்கில் நிறைய இல்லை என்கிட்ட, இன்னும் ரெண்டு மூணு செடி நான் ஆகினால இதையும் நான் ரெண்டாவே நட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, யாருமே துலுக்க சம்மந்தி இப்போ அனுப்புன சீடெல்லாம் வரலன்னு சொல்ல முடியாது. அந்த எக்ஸாம்பிளுக்காக தான் நான் இப்போ நான் உங்களுக்காக இது விதை போட்டு முளைஞ்சி இப்போ நான் நடுறேன். வளர்ந்து கல் கன்றுகள் வளர்ந்து வந்திருக்கு.
இது கொஞ்சம் வளர வளர நம்ம மண் கொட்டிக்கலாங்க. இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் இது வளர வளர கொட்டிக்கலாம். இந்த பாருங்க, இதுதான் லிமிட். இந்த மாதிரி செடிங்களுக்கு ரொம்பலாம் வேணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இதில் இன்னும் ரெண்டு செடி இருக்குது. எனக்கு வந்து மல்லி செடி நடுறதுக்கு எனக்கு இடம் வேணுங்க. ஆகையினால நான் என்னன்னு யோசிக்கிறேன்னு தெரியல எனக்கே. இரு வரேன். இல்லைன்னா துலுக்க சாமந்தி இதோ இதில் நட்டுக்கலாம். சும்மா ஒரு சின்னதாக இருக்கிறதுல நட்டுக்கலாம். அது குறிப்பிட்ட அளவு வளர்ந்துட்ட பிறகு நம்ம சீடு எடுத்துட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிடலாம் செடியை. இது கட்டி கட்டியாக இருக்கிறதுனால உடைக்கிறேன் நான். இங்கே பாருங்க எவ்வளோ கட்டி கட்டியாக இருக்கு. இங்கே பாருங்க, இப்போ வந்து பெரிய பாட்டு எனக்கு ரொம்ப வேணுன்றதுனால நான் இங்கே பாருங்க இந்த ரெண்டு செடியும் எடுத்து இந்த வேற எங்கன்னா பாட்டு இருக்குதான்னு பார்க்குறேன். இதில் வந்து ஒன்று ஒன்று தான் நட முடியும்பா. நான் ஒன்றே வைக்கிறேன். இது பெரிய செடியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஆழமாக எடுக்கணும். இந்த குட்டியாக இருக்கு இல்லைங்களா, இதில் ஆழமாக வச்சோம்னா தான் சாயாது, பெருசாக வளர்ந்துச்சுன்னா. நம்ம வந்து இது இது காய்ச்ச பிறகு நம்ம பூத்த பிறகு முடிஞ்சிச்சுன்னா எடுத்து நம்ம போட்டு பிடுங்கிடலாங்க ஈஸியாக. ஆகினால இதை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா. இதில் நட்டுட்டு அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் வளர வளர நம்ம இதில் வந்து எரு கொட்டிக்கலாங்க. ரொம்ப இடுக்காக இருக்கிறதுனால எனக்கு அப்புறம் இன்னும் ஒன்று இருக்குது. எதா நட்டு இன்னொன்று எங்கேப்பா வச்சுட்டா அம்மா? இதுலையா? ஆ அதோ ஒன்று இருக்கு இல்லைங்களா. இதை வந்து நம்ம இதோ இதில் நட்டுக்கலாம். பார்க்கலாம் இவ்வளோ உயரம் டப்பாக்கு எவ்வளோ வளர்ச்சி அடையுது. குட்டி டப்பாவில் கூட வைக்கலாம் இல்லைங்களா. அதுக்காக தான் இப்போ ஐடியா பண்ணியிருக்கேன்.
எடுக்க எடுக்க கீழே தான் போகுது.
போட்டோம் போட்டோம். நம்ம தண்ணி ஊற்றுனோம்னா இது இறங்கிடும். நம்ம இதுக்கு ஃபுல்லாகவே போட்டால் கூட தண்ணி ஊற்றுனோம்னா இறங்கிடும். ஆகினால தான். ம் இப்போ ஓகேங்களா? இப்போ நின்றுச்சுங்களா? ஒன் டூ இன்னொரு டப்பாவில் நட்டுனேன். அந்த டப்பா எதடி? அதோ ஒன்று. இதுலேயும் கொஞ்சம் மண் கம்மியாக இருக்கிறதுனால நான் இதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கிறேன் அள்ளி. ஏன்னு கேட்டால் ஃபுல்லாக இருக்குது செடி வந்து ரொம்ப உயரமாக இருக்கிறதுனால வாடிடும்.
நம்ம இப்போ இருக்கிற வெயிலுக்கு நம்ம கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றணும்னா கூட கண்டிப்பாக வாடி போயிடுங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரிலாம் இருந்தால் தூக்கி போடுங்க. பிளாஸ்டிக்லாம் இருந்தால் யூஸ் பண்ணக்கூடாது நம்ம. இதில் ஒரு ஸ்டெம் உடஞ்சிச்சு, ஒன்று போனால் போயும்போது இதையும் நான் இதுலேயே சொறி விட்றேன், வருதான்னு பார்க்கலாம். நம்ம கிளை அதான் புட்டு போட்டதெல்லாம் வந்துடும்னு சொல்கிறேன் இல்லைங்களா. அதனால ஒரு சாம்பிள், இந்த வெயிலில் வருதா இல்லையான்னு. இவ்வளோ நாள் பனியில் வந்துச்சு, இப்போ வெயிலில் வருதா இல்லையான்னு. ஒன் டூ, இது நிழலாக இருக்கிறதுக்காக நான் இங்கே வைக்கிறேன், கொஞ்சம் நிழலாக இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக. இப்போ இது த்ரீ ஃபைவ், மொத்தம் ஃபைவ் பாட்டில் நம்ம இது நட்டுருக்கோம். இது வந்து ஃபோர், அது வந்து ஃபைவ், அவ்வளோதான். ஃபைவ் பாட்டில் நட்டுருக்கோம். இப்போ இன்னும் வேறு எங்கன்னா இதே செடி இருந்ததுன்னா நம்ம எடுத்து வேணும்னா இதில் கேப் இருக்கிறதுனால நட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே விட்டுடலாங்க. இப்போ வந்து இதில் இருக்கிறது வேறு என்ன இருக்குன்னு செக் பண்ணிக்கிறேங்க. இது பாருங்க, இது மாதிரி உடஞ்சி போனதை கூட நம்ம இது வந்து டேபிள் ரோஸ் உடஞ்சிடுச்சு, அதை நடுறது நான் இதுலேயே நட்டுக்கிறேன் கொஞ்சம். இந்த செடி வளர்ற வரைக்கும் இது வந்ததுன்னா இப்போ கேட்குறவங்களுக்கு கொடுக்கலாம் இல்லைங்களா. என்கிட்ட செடி நிறைய அழிஞ்சு போனதுனால நான் கொடுக்க முடியல. இது ஏன் ஒன்று ஒன்று நட்டுக்கிறேன்னா இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக தான் நான் நட்டுருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போது இந்த துலுக்க சாமந்தி நம்ம செப்பரேட் பண்ணி நட்டுட்டோம் இல்லைங்களா, கொஞ்சம் தண்ணி ஊற்றணுன்னு உள்ளே போயிடும். அதனால நான் கொஞ்சம் மண் இதுக்கு கொட்டிக்கிறேன். இதில் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது, ரெண்டு செடி நட்டுக்கிறதுனால. பார்க்கலாம். இது இப்போ வந்து என்னன்னா அந்த அஞ்சு ஆறு தொட்டியில் இப்போ நட்டுருக்கேங்க. பெரிய டப்பா நாலு, சின்ன டப்பா ரெண்டு, மொத்தம் ஆறு தொட்டியில் நட்டுருக்கேன். இப்போ இந்த துலுக்க சாமந்தி செடியெல்லாம் காஞ்சி போகிறதுனால இந்த நாற்றுகளை நான் நட்டு இருக்கேங்க. இந்த நாற்றினோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.